ஒரு மெமோ ஆஃப் காம்ப்ரமைஸ் அப்படின்னு போட்டு ஒரு லெட்டர் அடிச்சு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான். போட்டு கொடுத்து
அவன் கொஞ்சம் மாட்டின்னு இருக்கான் சார், நீங்க வந்து தலையிடாதீங்க.
ஒரு நிமிஷம் Gayathri, I am not speaking from the side of Prakash M Swamy. இது கவர்மெண்ட் லெவல்ல they want to solve this problem. Government லெவல்ல, அதாவது சிஎம் ஆபீஸ் லெவல்ல அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க யார் ஒரு காமன் மேனா இருப்பாங்கன்னு நினைக்கும் போது எங்கிட்ட கூப்பிட்டு அப்ரோச் பண்ணாங்க. தவிர நான் அன்னைக்கே ஒரு 3 வருஷம் முன்னாடி 4 வருஷம் முன்னாடி உங்ககிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் எனக்கு டோட்டலாவே எனக்கு இந்த இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. நான் I will never interfere in this kind of இது. அது வந்து இது என்னன்னா இது வந்து ஒன் சைடையும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி தான் இதை அடிச்சிருக்கு. நான் வேணா இதை வந்து இதை அப்படியே உனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வேணா உனக்கு
வாட்ஸ்அப்ல அனுப்புங்க.
வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். நீ பார்த்த உடனே அன்னைக்கு ஒரு ஷர்மிலான்னு ஒரு லேடி பேசினாங்க. அவங்கதான் அந்த கவர்மெண்ட் சார்பா வந்தது. அவங்கள வந்து உனக்கு போன் பண்ண சொல்லி மெசேஜ் பண்ண சொல்லிட்டு நீ இதை பார்த்துட்டேன்னு வச்சுக்கோ, அவங்களே இந்த போலீஸ்ல எல்லாம் பேசி இதை வித்ட்ரா பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது அடுத்த இது ஹியரிங் வந்து உன்னுடைய டாக்டருக்கு அகைன்ஸ்டா வரதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சால்வ் பண்ணி இந்த அடையாறு ஏசி கொடுக்க கேஸை வித்ட்ரா பண்றது எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் ரிக்வஸ்டா போகாது, ஆர்டரா போகும். சோ இது வந்து நான் உங்ககிட்ட சொல்றது 100% full proof.
என்னோட வக்கீல்கிட்ட பேச சொல்லுங்க sir.
Never believe a lawyer, never believe somebody who support சொன்னியே அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா போலீஸ் கேஸ் வந்து அது டிராப் பண்ணிட்டாங்கிறது உனக்கு ரைட்டிங்ல பேப்பர் இருக்கா?
இருக்கே.
என்ன இருக்கு?
கொடுத்துட்டா அவ வந்து ஒண்ணும் இல்லைன்னு எழுதி போட்டு எனக்கு கொடுத்துட்டா கவர்ல.
அது வேற எங்களே எடுத்துட்டாங்கன்னா ஏதோ
பட் என்னவே போலீஸ் கேஸ் என் டாட்டர் மேல இல்லையே, என் மேலதான் இருக்கு.
நான் என்ன சொல்றேன், அதாவது வக்கீல் கிட்ட போறதுக்கு போயில சண்டைக்காரன் காலில் விழுறது பழமொழி. இதுதான் அடிப்படை. கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்னொருத்த கூப்பிட்டாலும் சரி நாமளே போனாலும் சரி அதுல இருந்து வெளில வர முடியாது லைஃப் டைம். இது நான் சொல்றது. I don't want your daughter to be unnecessarily getting involved in this case. அது வந்து நாளைக்கு அவ யூஎஸ் விசா இது எவ்வளவோ இருக்கு. அது எதுக்காக சொல்றேன்னா இதை சால்வ் பண்ணணும்னு கவர்மெண்டே நினைக்கும் பொழுது இன்னும் 2 வருஷம் இந்த கவர்மெண்ட் இருக்கு. அதனால நம்ம வந்து இல்ல இல்ல நான் முடியாது பாத்துக்கிறேன்னு சொன்னா you know the அரசுக்கு கீழே தான் எல்லாம்.
எனக்கு அந்த மாதிரி ஒண்ணு நியூஸும் வரலையா?
அப்படிலாம் உனக்கெல்லாம் நியூஸ் வர மாதிரி எல்லாம் விஷயத்தெல்லாம் டீல் பண்ண மாட்டாங்கம்மா. டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கே இன்னைக்கு 40 சீட் எப்படி ஜெயிச்சோன்னு அவங்களுக்கே ஆச்சரியப்படுறவங்க இருப்பாங்க. அதெல்லாம் வேற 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 லெவல் ஆஃப் பீப்புள். உங்களுக்கு வந்து எவ்வளவு சர்க்கிள்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சர்க்கிள்ஸ தாண்டி பப்ளிக்ல வரவே வராத அப்படியே இது அப்படியே அமைக்கபிளா போகணும்னு நினைக்கிறாங்க. வெளியில கொண்டு வந்துட்டு அமைக்கபிளா போகிறதுன்னு வச்சுக்கோ. அப்ப ரெண்டு பக்கமும் இப்போ நாளைக்கு இப்போ குடுக்குற பேப்பர் இருக்கு பாரு, இந்த பேப்பர் நீ பார்த்துட்டு வாட்ஸ்அப்ல அப்படியே நீ டெலீட் பண்ணாதான் சரியா இருக்கும் ரெண்டு பக்கமும். அதுக்கு சொல்றேன், உனக்கு நிஜமா இதுல ஃபெய்த் இருந்து நீ பண்றேன்னா நான் உனக்கு அனுப்புறேன், இல்லைன்னா நீ வந்து பாத்துக்கோ. Case number CRLP MP 0006708/2023 ES Foreshore Estate FIR number 616-2021 against Gayatri Sainath, CSR number 367 ES and FIR number 2236-2019. இது இன்னும் க்ளோஸ் ஆகல. உனக்கே தெரியல.
தெரியாது.
திடீர்னு அரெஸ்ட் வாரண்ட் வந்ததுன்னா என்ன பண்ணுவ?
எனக்கு தெரியவே தெரியாது சார். இருக்குங்க.
அவ்வளவுதான், அப்படிதான் பண்ணுவாங்கம்மா. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ. அப்புறம் வந்து 23rd Metropolitan Magistrate Court Prakasam Swami versus Gayatri Sainath case 043 அது 2123 taken over under stay from the honourable.
அது நாங்க ஸ்டே எடுத்துட்டோம். ஆமா,
ஸ்டே எப்ப வேணா ஒரே இது போட்டு ஸ்டே ரிமூவ் பண்ணிக்க முடியும்.